கொண்டு வந்தது சாமானியப்பட்ட வேலை இல்லை. அப்படித்தான் கஷ்டப்பட்டு அந்த சட்டத்தை கொண்டாந்தோம். அப்படி இருந்தும் உச்ச நீதிமன்றத்தில் அந்த விசாரணைக்கு வந்த பொழுது நான் தமிழக அரசு என்ன போது பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு எப்படியாவது வாய்தா வாங்குவோம், பொங்கல் நெருங்கிருச்சு, மத்திய அரசு அரசியல் சூழ்நிலையில நம்மளை சதி பண்ணிடுவாங்க, அதனால நம்ம வந்து இந்த நேரம் உச்சநீதிமன்றத்தில் வாதாடக்கூடாது என்று சொல்லி அமைச்சர்கள் சட்ட வல்லுநர்கள்லாம் கூடி முடிவெடுத்துட்டாங்க. நம்ம வந்து வாய்தா தான் வாங்கணும், நம்ம வந்து இந்த வழக்கில் ஈடுபடக்கூடாது, உச்ச நீதிமன்றமும் மத்திய அரசு நமக்கு நல்லா இல்லை, அதனால வாய்தா வாங்கி இந்த நேரம் ஜல்லிக்கட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம அதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக ஒரு மாதம் இருக்கு, உடனடியாக டெல்லியில் போய் முகாமிட்டு மத்திய அமைச்சர்களை பார்த்து பிஜேபியுடைய முதன்மை தலைவர்களை பார்த்து போராடி முதலிலே ஜல்லிக்கட்டு இந்த சட்டம் மத்திய அரசு முன்மொழிந்து மத்திய அரசு அந்த விலங்குகள் வதை சட்டத்திலே இருந்து இந்த தமிழக அரசுக்கு ஒரு அதாவது எக்ஸிபிஷன் சொல்லி அதில் இருந்து அந்த அந்த ஜல்லிக்கட்டுக்கு அந்த விலங்குகள் கொடுமைப்படுத்தும் சட்டத்திலிருந்து விதிவிலக்கு அளிக்கிறோம் என்று 6 அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துத்தான் தமிழகத்திலே சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகையினால் மத்திய அரசின் சட்டத்தை இவர்கள் மீறவில்லை, எங்களுடைய அனுமதியோடு தான் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று அட்டார்னி ஜெனரல், சொலிசிட்டர் ஜெனரல் வந்து உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் செய்த நகலை எடுத்துக்கொண்டு வந்து தமிழக அரசு கொடுத்து, ஐயா பாருங்கள், அவர்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், நீங்களும் வாருங்கள் என்று சொன்ன உடனே தான் நான் கேட்ட வழக்கறிஞர்களை ஒரு நாளைக்கு 25 லட்சம் ரூபாய் அவர் வக்கீலுக்குன்னு சொல்ல உடனடியாக நீ கேட்கிற வரைக்கும் நான் வச்சு தரேன்னு சொல்லி 3 வழக்கறிஞர்களையும் ஒரு நாளைக்கு 40 லட்சம் ரூபாய் செலவழிச்சு 3 வாரங்கள் நடப்பதற்கு தமிழக அரசு உத்தரவிட்டு தமிழக முதல்வர் அவருடைய ஆசியோடு வெற்றி வாகை சூடி வந்தோம்.
அதனால அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இரு அரசுகளையும் ஒரே வழியில செல்ல வச்சு இந்த ஜல்லிக்கட்டை மீட்பதுல பெரும் பங்கு நமக்கு இருக்கு. நம்ம ஜல்லிக்கட்டு பேரவைக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. ஆனால் இப்ப எல்லாத்துக்கும் ஒரு நெருடல், கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு என்னன்னா, இந்த பீட்டா நீதிமன்றத்திலையும் சரி அரசாங்கத்திலையும் சரி நம்மளால ஜெயிக்க முடியலைன்ட்டு அரசு துறை அதிகாரிகளை கையில் எடுத்துட்டாங்க. அரசு துறை அதிகாரிகளை கையில் எடுத்து நமக்கு எதிரான, நம்ம நடைமுறைக்கு ஒத்து வராத சில விதிமுறைகளை, சில சட்ட செவியர்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். நாம் அதில் இருந்து அதை நீக்குவதற்கு மிகப்பெரிய முயற்சி எடுக்கிறோம். அங்க போனா அப்படியா? அப்படியெல்லாம் கிடையாது. குறிப்பா ஒண்ணு சொல்ல வேண்டும் என்றால், ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு 2வது வாரம் நடக்குது. அந்த 5 பேர் கொண்ட நீதிபதியில தலைமையில் இருக்கிறவர் கேட்கிறாரு, இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில அந்த மாடு வாடிவாசல் விட்டு போகும்போது 15 மீட்டர் எல்லை வச்சிருக்கீங்க, ஆனா 150 சதுர மீட்டர் கூட தான் ஜல்லிக்கட்டு நடக்கும் எழுதியிருக்கீங்க. நேரா அந்த மாடு போயிடுச்சுன்னா போயிடும், ஒருவேளை இப்படி அப்படி யூட்டன் பண்ணா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கிறோம். உடனே பீட்டாக்காரங்கெல்லாம் எழுந்திரிச்சு, ஐயோ இது மோசமானது, இது மோசமான சட்டம், மாட்டை கொடுமைப்படுத்துறாங்க, கூச்சல், அதை பண்றாங்க இதை பண்றாங்க, ஆக உடனே எல்லா கட்சிகளும் அப்படி இப்படி பேசணும்னு அது ஒரு கலைபுரம் ஆகி போச்சு. போட்டு நம்ம வழக்கறிஞர்லாம் என்னைய பார்க்குறாங்க, நான் அவரை பார்க்குறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. உடனே இந்த ஜட்ஜி சுதாரிச்சு என்ன பண்ணாரு, நீங்க எல்லாம் அமைதியா இருங்க, தமிழ்நாடு அரசு 2 நாள்ல அபிடவிட்டை தாக்கல் பண்ணுவோம், நீங்க போடுறது சரியா இல்லை மாத்தி பண்றீங்க அப்படின்னு அபிடவிட்டை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி முடிவு பண்ணிடுவோம். உடனடியாக நாங்கள் வந்து இரவு 11 மணிக்கு மேல சட்டத்தை எடுத்து பார்த்தா 2016 இந்த சட்டம் தான் நம்ம ஏற்றுன, நம்ம நான் ஏற்றுன சட்டம்.
பின்னாடி பின்னாடி
அன்றைய கலைஞர் ஆட்சியில் நம்ம எழுதி கொடுத்து தான் சட்டத்தை நடத்தினாங்க.
ப்ளூ கலர் சட்டை உட்காந்துருக்குது, எல்லோ கலர்.
அதில் மாற்றம் பண்ணி அந்த வாடிவாசல்ல 50 சதுர மீட்டர் குறுக்கி எழுதி 2017 சட்டம் பாஸ் பண்ற அன்னைக்கே பண்ணியிருக்காங்க இந்த வேலையை.
அவர் தான் பேசணும்னு நினைக்கிறேன். பின்னாடி.
அன்னைக்கே பண்ணியிருக்காங்க அந்த வேலையை. அது உச்ச நீதிமன்றத்தில் கவனிக்கப்பட்டு திருத்தம் செய், அதை சரியா என்று சொல்லி என்று சொன்ன பிற்பாடு அன்று இரவே எங்களுடைய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரத்துறை பதிவு அமைச்சர் எனக்கு உறவுக்காரர் நண்பர், அவர் கொஞ்சம் ஜல்லிக்கட்டு ஆர்வமானவர். அவர்கிட்ட பேசி எங்க இருக்கீங்க? மதுரையில் இருக்கேன். உடனே வரணும், இந்த மாதிரி இருக்கும், காலையில் வந்துடுறேன் வர்றாரு. நானும் போயிடுறேன். போய் விடையே சொல்றேன். அவர் ஆவேசப்பட்டு ஆத்திரப்பட்டு எவன் பண்ண ஆட்சி பூச்சி உடனே கோட்டைக்கு போறோம். கோட்டைக்கு போய் சொல்றோம், யார் பண்ண வேலையா இருக்கும் அப்படின்னு நான் ஒருத்தர் சொல்றேன். கரெக்ட், அவன் செஞ்சிருக்கான், அவன் தான் பீட்டாவுக்கு கைக்கூலி அப்படின்னு பேசுனாங்க. அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் பேசுனாங்க. சரின்னு வந்தாச்சு. இப்போ நான் அமைச்சர் சொல்றேன், ஐயா ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த அபிடவிட் ரெடியான உடனே உங்க கண்ணால பாருங்க. ஏன்னா நான் பார்க்கிறேன்னு சொன்னா அது பெருசா ஒரு மாதிரியா பாருங்க, நீங்க அவங்ககிட்ட பாருங்க. 200ல இருந்து 280 சதுர மீட்டர் அளவுக்கு நாங்க குறையாம வைப்போம்னு சொல்லி எழுதுங்க, பார்ப்போம்ன்றார். வானே செக்ரட்டரி அளவுக்கு போயிடுச்சு, எப்படின்னே வானே அப்படின்றாரு. வந்துட்டோம். மறுநாள் நான் அப்படியே டெல்லி போயிட்டேன். என்ன தாக்கல் செய்யப்பட்டது தெரியுமா? அந்த 50 மீட்டர் சதுர மீட்டர் அளவிலேயே 50 வீரரை 25 வீரர்களாக்கி நாங்கள் ஜல்லிக்கட்டை நடத்துகிறோம் என்று அவர்கிட்ட போட்டு விட்டாங்க. எப்படி நினைக்கிறீங்க? இதை விட மாற்றுறதுக்கு நான் என்ன முயற்சி எடுக்க முடியும்? ஒரு அமைச்சரை புறப்பட்டு வர சொல்லி நான் டெல்லியில இருந்து வந்து சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் கொண்டு போய் இதை திருத்தம் பண்ணணும், இதில் அபிடவிட் இப்படி போடணும்னு சொல்லி இது சரி பண்ணி கொடுக்கணும்னு சொன்ன பிற்பாடும் மீண்டும் 15 இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. டிவியில பார்த்துருக்கேன், 25 வீரர் தான் என்ன முடிக்கிறது, 25 வீரர் தான் நிற்கணும்னு இன்னைக்கு சட்டம் போட்டான். இவன் எழுதி கொடுத்தது, அவன் சொல்லல. நீ 100 பேர் நிப்பாட்டு, 200 அதெல்லாம் அவன் சொல்லல. இவன் வகுக்கிறவங்க, இவன் வெற்ற வாய்க்கால தண்ணி போகுது. அங்க இருந்து நம்ம சொல்றது பூரா கோர்ட்டு கோர்ட்டுங்க. இந்த கூட இந்த உலகம். ஒரு தகவலுக்காக சொல்றேன். அந்த 2017 2022 உச்ச நீதிமன்ற போகும்போது ஐஏஎஸ் ஆபீசர்லாம் வச்சு என்னை கலக்குறாங்க. செக்ரட்டரி சொல்லிட்டாங்க, அவரை வச்சு கலந்துங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவர் மூலமாக தான் நீங்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாராயணன் இருக்காங்க. என்ன அநியாயங்க, இந்த புதுக்கோட்டையில 75 சர்டிஃபிகேட் நடத்திருக்காங்க, அதெல்லாம் குறைக்கணுங்க அப்படின்ற நாங்களே இருக்க மறந்து பேசிட்டாங்க. படிப்படியா குறைக்கணும் இதெல்லாம். இப்படி 75 நாள் என்ன காரணம் ஒரு மாவட்டத்தில் தன்னை மறந்து பேசுறாங்க.
நாங்க உச்ச நீதிமன்றத்திலிருந்து வந்துட்டு அந்த தீர்ப்பு வர்றதுக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு, தீர்ப்பு வரப்போகுது, தீர்ப்பு வெளியிடாம வச்சிருக்காங்க. அப்ப ஜல்லிக்கட்டு வருது, ஒரு நோட்டிபிகேஷன் போடுறாங்க. 28/12 ஒரு நோட்டிபிகேஷன் போடுறாங்க, ஒரு சட்டத்தை போடுறாங்க. அடுத்து 19/1 ஒரு சட்டத்தை போடுறாங்க. அடுத்து 25/1 ஒண்ணு போடுறாங்க. 27/1 போடுறாங்க. நாங்க இது எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது, இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை, முடியவே முடியாதுன்னு போய் போராடுறேன். போராடணும்னா முதல்வருடைய தனிச் செயலாளர் அழைத்து பேசுகிறார். தனிச் செயலாளர் கவனமாக கேட்டு முதலமைச்சருடைய தனிச் செயலாளர் எனக்கு பணிக்கப்படுகிறார், பேசுகிறார். நான் என்னுடைய சிரமங்கள்லாம் சொல்றேன். ஐயா, இன்சூரன்ஸ் எல்லாம் போட முடியாது, வீரனுக்கு இன்சூரன்ஸ் போட முடியாது, அவன் நான் செத்தாலும் சாவேன்னு வர்றான், அவனுக்கு நான் இன்சூரன்ஸ் எந்த கம்பெனி போட மாட்டேங்கிறான், முடியாது, பார்வையாளருக்கு போடுறோம், மற்றபடி எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அங்கிட்டு பேசி பார்த்துட்டு செக்ரட்டரியை கூப்பிட்டு, நீ வந்து அவங்கள வந்து பார்வையாளர் மட்டும்தான் போடுவாங்க, வீரர்களாக இறந்தா அவங்க வந்து முதல்வர் நிவாரண கொடுத்துருவோம், ஆகையினால் அவங்களை நிம்மதியை அனுப்பி வைங்க, ஜல்லிக்கட்டை நடத்த விடுங்கன்னு சொல்றாங்க. சரி, வெற்றி பெற்று நான் என் கூட சேலத்துக்காரங்க திருச்சிக்காரங்க 2 பேர் வந்திருந்தாங்க. நான் போன உடனே அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு என் கூட வந்திருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்லி, ஐயா முதல்ல அந்த 4 சட்டத்தையும் நீக்குங்க, இது நானும் எடுத்துங்க, நீங்க இன்னைக்கு இருக்கீங்க, நீ சொல்றதெல்லாம் சட்டமாக்கணும்னா என்னை சொன்னீங்க, உச்ச நீதிமன்றத்தை ஜெயிச்சுட்டு வந்த பிற்பாடு அது என்னன்னா ஜெயிச்சுட்டு வந்த பிற்பாடு நீங்க வந்து இப்படி சொல்றது நல்லா இல்லை, இதை அப்புறம் எடுத்து விட்டுருங்கன்னு. இல்லை ராசேகரே, இதை எடுத்தா சட்டமன்றம் நடக்குது, எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்ணிடுவாங்க, நீங்க போங்க, நாங்கள் சைலண்டா எப்போ எடுக்கணுமோ எடுத்துருவோம்னாங்க. அதுல நடைமுறையில் என்ன வாங்குறாங்க? பெரும்பாலும் இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறவங்க ஓர் இருவர் தவிர பெரும்பாலும் பேருக்கு இல்லை. பிரமாண பத்திரம் என்று 100 ரூபா பத்திரத்துல இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்வுல உயிர் சேதமோ பொருட்சேதமோ எது நடந்தாலும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று எழுதி கொடுத்துட்டு தான் ஜல்லிக்கட்டு நடத்துறோம். அதுதான் சட்டம். இதை நீக்க வேண்டும் என்று நான் கடுமையா போராடிக்கிட்டு இருக்கேன். கடந்த ஆண்டு குமாரபாளையத்துல நாங்க இருந்து 10 வருஷமா 8 வருஷமா 10 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம். நடத்தி முடிஞ்சிட்டு ரொம்ப காலி விட்டு போறேன். ஐயா, ஒரு பையன் மாடு முட்டி இறந்து போனான் ஐயா. யார் தம்பின்னு இந்த மாதிரி தவறி போனேன் ஒருத்தன் இறந்து போனேன். தம்பியை ஒன்று செய்யுங்க, உடனடியா போலீஸ்ல போய் தொடர்பு கொண்டு பார்வையாளர் பதிவு செய்யுங்க, இன்சூரன்ஸ் கவர் ஆகும், அல்லது வீரன் என்று பதிவு செய்யுங்க, அரசு கொடுக்கும் அப்படின்னு அவர் ஓடி போய் சொல்ற. பாப்பா பாப்பா போய் பணத்தை கொண்டு போய் வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணி போலீஸை வச்சு இந்த பையன்கிட்ட 5 லட்சம் ரூபாய் செக்கு போடுறான்னு கேட்காங்க. இவர் உடனே எனக்கு போடுறாங்க, கொடுக்காத கொடுக்காத, பார்வையாளர் இருந்தா இன்சூரன்ஸ் கிடைக்கும், வீரனா இருந்தா அரசு கொடுக்கும். நிர்பந்தத்தின் பேரில் ஒரு 5 லட்சம் ரூபாய் செக் எழுதி கொடுத்துடுறாரு. செக் எழுதி கொடுத்த உடனே என்ன செய்யறது, வழக்கறிஞர்லாம் பேசி அந்த செக்கை பாஸ் பண்ணாம ஸ்டாப் பேமெண்ட் பண்ணிட்டோம். இந்த செக்கை பாஸ் ஆகாத அளவுக்கு நாங்க நிப்பாட்டி வச்சுட்டோம். நிப்பாட்டி வச்சோடனே ஒரு வாரம் கழிச்சாலுமே இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு, ஐயா அவங்கள பிடிச்சி உள்ள வைக்கிறேன் ஐயா, நீ உள்ள போ, நான் இருக்கேன், என் மேல நம்பிக்கை இல்லை, தைரியமா போ. ஐயா நான் போறேனுங்க ஐயா, என் குழுவில் இருக்காங்கல்ல ஒரு 10 பேரு, அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் வந்து நீ உள்ள போனீங்கன்னா நாங்கள்லாம் இந்த ஊர்ல குடியிருக்க முடியாதுன்னு சொல்றாங்க ஐயா. ரெண்டாவது இந்த 10-12 பேரை சாமி நடிக்கிறதுக்கே 5 லட்ச ரூபா வந்துருமே, அதனால வேணாம் வினோத்துன்னு சொல்லி இந்த பையனை கன்வின்ஸ் பண்ணி இரவோட இரவா எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு 3 லட்ச ரூபா கொடுத்து ரெண்டு ஒரு நாள்ல மிச்சம் 2 லட்ச ரூபாய் வாங்கி 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டாங்க. அப்ப அந்த முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து 3 லட்சம் கொடுக்கணுமே, அதை கொடுக்க வேண்டியதானேன்னு சொன்னதுக்கு இந்த பையன் கேட்டதுக்கு, அது எங்களுக்கு தெரியும், முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து கொடுக்கறது எங்களுக்கு தெரியும், நீ எழுதி கொடுத்த பத்திரம் இருக்கு பாரு, 5 லட்சம் கொடுக்கணும் எழுதி கொடுத்துருக்க பாரு, அதுபடி இன்றைக்கு நடைமுறையில அதே சட்டம் இருக்கு. இந்த வினோத்தை நான் ஒரு 50 பேரை மாவட்டத்துல பல மாவட்டங்கள்ல இருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு அமைச்சர் மூர்த்தியை கூப்பிட்டு போய் செக்ரட்டரி, பைனான்ஸ் செக்ரட்டரி எல்லாத்தையும் போய் பார்த்தோம். ஐயா ஏமாற்றப்பட்டிருக்கேன் ஐயா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒரு பத்திரம் நாங்க வாங்குறதே இல்லை, அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. இப்ப எழுதி கொடுத்துருக்கா இப்ப ஆடுவாங்க.
8ஆம் தேதி நடக்கிற ஜல்லிக்கட்டு நான் உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுத்துட்டேன், நடத்தணும். எப்படி ஒரு வீரன் மாட்டுக்கு எதுக்கு அடிக்கிறானோ அதே மாதிரி ஜல்லிக்கட்டு போட்டு நடத்துறவனும் எதிராக நின்றுலே செய்ய வேண்டிய வேலை இருக்கு. உயிருக்கும் பொருளுக்கும் அச்சப்படாம, சிரமப்படாம, பயக்காம நடத்துறோம். ஆனால் 200க்கு மேற்பட்ட இடத்துல நடந்த ஜல்லிக்கட்டு மாத்திரம் இன்று 200க்குள்ள வந்துருச்சு. அப்படியே நெருக்கிறாங்க. இந்த அரசு விதிமுறைகள் என்ற பேர்ல ஐயா ஒண்ணும் இல்லை, அரசியல்வாதி போய் பேசினா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நடத்த விட்டுருங்க, நடத்துங்க. எங்க அமைச்சர் சொல்லுவார், அடே 25 இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு 2 ரவுண்ட் விடுங்க, அப்புறம் நம்ம ஆளை இறக்கணும் அப்படின்னு. அது இல்லையா, நீ இன்னும் 10 பேரை கூட வச்சு நடத்து, எனக்கு இந்த 25 பேர் இந்த எடுக்கணுமையா, அதுக்கு மேல முடியல. அங்க போனா இல்லைன்றாங்க, நாங்க அப்படி ஒண்ணு சொல்லவே இல்லைன்றாங்க. பொய்யா போய் படிச்சவே பொய் பேசுறாங்க. பெரிய பதவியில உட்காந்துக்கிட்டு பொய்யா பேசுறாங்க. ஆனா நடைமுறையில இருக்கிற பூரா இன்னைக்கு இதே அமுல்ல இது பூராமே அமுல்ல இருக்கு. நாங்களும் கெஞ்சி பார்க்கிறோம், கருதி பார்க்கிறோம், எல்லாமே இருக்கு. ஆகையினால ஜல்லிக்கட்டு நடத்துவது என்பது கேள்விக்குறியாக இருக்கு. பயந்தவங்கெல்லாம் ஜல்லிக்கட்டு நடத்த முடியாது. மாடு பிடிக்கிறவே மாதிரியே வீரம் இருந்தாத்தான் ஜல்லிக்கட்டு நடத்த முடியும்.